நீங்க 7 பேரை தெரிந்து கொள்ளுங்க. அவங்க பரிசுத்தாவினால நிறைந்திருக்கணும், தேவ ஞானத்தால நிறைந்திருக்க வேண்டும், எல்லாராலும் நற்சாட்சி பெற்றிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு 7 பேரை மூப்பர்களாக, டீக்கன்மார்களாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. 1 தீமோத்தேயுல உதவிக்காரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி உதவிக்காரர்களாக நாங்க செய்ய வேண்டிய பந்தி விசாரணை பணியை அவர்கள் செய்யும்படியாக நீங்கள் அவர்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள். அவர்கள் இந்த வேலைக்காக நாம ஏற்படுத்துவோம், நாங்கள் ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று இவர்கள் சொன்னார்கள். உண்மையிலே இது ஒரு நல்ல காரியம். கர்த்தருடைய பணியை செய்யக்கூடியவர்கள், ஜெபிக்கிறவர்களும் வேத வசனத்தை பகுத்து போதிக்கிறவர்களும் பந்தி விசாரணை காரியங்களை செய்யாம இருப்பது, சபையில் உள்ள நிர்வாக காரியங்களை தலையிடாம இருப்பது நல்லது. அது ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. ஆனால் சபைகளில் இருக்கக்கூடிய இந்த பந்தி விசாரணை போன்ற காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய திறமையுள்ள மூப்பர்கள், பரிசுத்த ஆவியினால நிரம்பியவர்கள், ஞானத்தால நிரம்பியவர்கள், ஒரு பிரச்சனை வந்தா அதை ஞானமா அதை சால்வ் பண்ணக்கூடிய அந்த வரங்கள் உடையவர்கள் எழும்பினால் நலமாயிருக்கும். சபைகளில் அப்படிப்பட்ட மூப்பர்கள் எழும்பினால் போதகர்களுக்கு வேலை குறைந்து போயிடும். அவர்கள் ஜெபம் பண்ண முடியும், வேத வசனத்தை போதிக்க முடியும். இன்னும் அவர்களை ஜெபம் பண்ணி அந்த சபையை ஒரு ஆவிக்குரிய சபையாக, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சபையாக மாற்ற முடியும். சபையில எந்த விதமான பார்சியாலிட்டியும் வேறுபாடு வராதபடிக்கு இந்த மூப்பர்கள் அவர்களை சரிப்படுத்துவார்கள் என்று இந்த அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள்.